இந்த வீடியோவில் நாம் திரௌபதி அம்மனின் வரலாறையும் அம்மனின் மகிமையையும் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். குலதெய்வமாக பூஜிக்கப்படும் திரௌபதி அம்மன் பலரின் வாழ்க்கையை காப்பாற்றும் சக்தியாக இருக்கிறார். வீடியோவை முடிந்தவரை முழுமையாக பாருங்கள். மற்றவர்களுக்கும் பகிரவும், மற்றவர்களும் அம்மனின் அருளை பெறட்டும். திரௌபதி அம்மன் என்பது மகாபாரத கதையின் முக்கியமான பாத்திரமான திரௌபதி தேவியின் தெய்வீக வடிவம். பஞ்சபாண்டவரின் மனைவியான திரௌபதி துரியோதனனால் இழிவுபடுத்தப்பட்ட போது தன் அரைகுறையை காப்பதற்காக கருடனுடன் கூடிய ஸ்ரீகிருஷ்ணனை வேண்டினாள். அந்த தருணத்தில் அவர் ஒரு சக்தியாயாக மாற்றப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதுவே திரௌபதி அம்மன். தமிழகத்தில் பல கிராமங்களில் Draupathi Amman ஒரு குலதெய்வமாக வழிபடப்படுகிறார். சித்தார்த்தி, தீமிதி திருவிழா மற்றும் பொங்கல் நாட்களில் அம்மனுக்கு பிரம்மாண்ட திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. சில இடங்களில் பெண்கள் அம்மனை அம்மன் பாட்டு மூலம் வழிபடுகிறார்கள். திரௌபதி அம்மனிடம் காப்பு கட்டி தீமிதி விரதம் வேண்டுதல் என்பதே பக்தியின் உச்சமாகும். குலதெய்வமாக வணங்குபவர்கள் வீட்டில் ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி அன்று அம்மனை வழிபடுகிறார்கள். பசுமை மலர்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்து அவரின் அருளை பெறுகிறார்கள். நம் குடும்பத்தில் அமைதியும் வளர்ச்சியும் விரைவில் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் Subscribe செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஊரில் திருப்பதியம்மன் கோவில் உள்ளதா? காமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வாரந்தோறும் பக்தி வீடியோக்கள் உங்கள் @Drupathiamman சேனலில்.